போட்டாச்சு.
வணக்கம், நான் உங்கள் உழவன் ஜெகன். ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ், அதாவது நன்னீர் மீன் வளர்ப்பில் விரால் மீன் வளர்ப்புங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது நம்ம வேளாண்மை சார்ந்த தொழிலில். விரால் மீன் வளர்க்குறதுக்குன்னு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ரெண்டு முறையில் தொட்டியில் விரால் வளர்க்குற ஒரு முறை இருக்குது. இந்தமாரி தார்பாய் விரித்து, அதாவது வறண்ட நிலப்பகுதிகளில் தண்ணீரை தேக்கி வைக்க முடியாது, அதுக்காக இந்தமாதிரி தாய்ப்பாய் தார்பாயை விரித்து இப்படி வளர்க்கக்கூடிய முறை இருக்குது. ஆனால் நீங்கள் இப்படி வெறுமனக்கு நீங்கள் இப்படி தார்பாய் மட்டும் விரித்து வளர்த்தீங்க அப்படின்னா அந்த மீன் சரியான பருவத்தில் சரியான எடை கிடைக்குமாங்கிறது சந்தேகத்துக்குரியது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, விரால் மீன் வந்து ஒரு ஒரு உயிரினத்தை பிடித்து உண்ணக்கூடிய ஒரு உயிரினம், அதாவது ப்ரெடேட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இன்னொரு மீனை பிடித்து சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினமாக விரால் மீன் இருக்குது. அப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம கடையில் இருக்கக்கூடிய விரால் மீன் தீவனம் மட்டும் போட்டால் சரியான எடை வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. விரால் மீன் பொதுவாக வாழும் இடங்களை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணணும். விரால் மீன் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா விரால் மீனை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விரால் மீன் எந்த மாதிரியான சூழ்நிலையில் வாழும், எந்த மாதிரி எந்த மாதிரியான சூழ்நிலையில் இனப்பெருக்கம் செய்யும், எந்த மாதிரியான இடங்களில் அது இருக்கும், அதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இயற்கையான சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுத்தாதான் நீங்கள் நினச்சபடி சரியான எடையை ஈட்ட முடியும், சரியான வருவாயை நீங்கள் பெற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீர் தாவரங்களை நீங்கள் இதுக்குள்ளே தயார் பண்ணணும். தயார் பண்ண தாமரை கிடையாது, இப்படி இருக்கும் பூவு, இது நீரல்லி. விரால் மீன் வளர்ப்பில் இது ரொம்ப முக்கியமானது. முக்கியமாக வந்து விரால் மீனை வந்து ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் சொல்கிறது, அது விவசாயிகளாக இருந்தாலும் சரி, இந்த மீன் வளர்ப்பு ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, என்ன அப்படின்னா இப்போ ஒரு பொருள், ஒரு விதையோ அது மீனோ ஒரு முறை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா மீண்டும் அந்த விதையை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும், மீண்டும் நம்ம கடைக்கு போகக்கூடாது. இப்போ நம்ம விரால் மீன், நாட்டு விரால்களை நம்ம நேரடியாக நம்ம எங்கே வாங்குகிறோம் அப்படின்னா மீனவர்கள்ட்ட நம்ம வாங்குகிறோம். ஆற்றுலையோ குளத்துலையோ ஏரியிலையோ இருக்கக்கூடிய நாட்டு விரால்களுடைய விரால்களை வாங்கினோம்னா அதில் சரியான தாய் மீன்களை எடுத்து நம்ம உற்பத்தி பண்ணி அடுத்த கல்ச்சருக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம குஞ்சுகளை நம்மளே உருவாக்கக்கூடிய திறமை நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படின்னா அந்த குஞ்சுகளை உருவாக்குறதுக்கு தேவையானது பொதுவாக வந்து வந்து வெ ஆகாய தாமரைன்னு சொல்லக்கூடிய வெங்காய தாமரையும் இந்தமாரி நீர் அல்லியும் ரொம்ப பயன்படும் குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு. இதில் தான் வந்து விரால் முட்டையிடும். விரால் முட்டை எடுத்து இதில் வந்து குஞ்சுகளை உற்பத்தி பண்ணும். சிவப்பு சிவப்பு சிவப்பாக குஞ்சுகளை உற்பத்தி படுத்தும். இப்போ அதுமாரி நீங்கள் உங்களுக்கு தேவையான குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கலாம், என்னன்னா இது இந்த குளம் ஃபுல்லாக பரவிடாடா அப்படின்ட்டு. கண்டிப்பாக பரவும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ஃபுல்லாக தார்பாய்ங்கனால கீழே மண் கிடையாது. நான் என்ன பண்ணியிருக்கேன், வாளியில் நம்மளுடைய பெயிண்ட் வாளியில் மண்ணை நொப்பி அதுக்குள்ளே வச்சு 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 ஒரு நாலு மூலையில் மட்டும் வச்சுருக்கேன். நம்ம மீன் பிடிக்கும்போது இந்த நாலு வழியை மட்டும் எடுத்துட்டா போதும், இது உள்ள எதுவுமே இருக்காது. நூறுக்கு தொண்ணூறு உள்ள இந்த பழத்தில் ஒரு அஞ்சு வாளியில் மட்டும் இந்த செடியை வச்சுருக்கேன். இந்த வாளியில் இருக்க செடி மட்டும் இப்படி பர பரவி நிற்கும். இது என்ன நன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக நாலு அடிக்கு கம்மியாக இருக்க குட்டைகளில் இப்போ மழை காலத்தில் தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கும். வெய்ய காலத்தில் வந்து தண்ணியோட வெப்பம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா இந்த மீன்கள் வந்து வெப்ப சலனத்துக்கு வாழாது, இறக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி நீர் தாவரங்கள் அங்கங்கே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த வெப்பமாக இருக்கிற நேரங்களில் இந்த செடிகளுடைய அடிப்பகுதியில் போகிறப்ப இந்த இடம் வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய தன்மை அந்த மீனுக்கு வந்துடும். நீங்கள் வெறும் மரம் வெறும் தொட்டியாக மட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, வெறும் தார்பாயில் வெறும் இப்படி ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீர் வெப்பமாக வரும்போது அதுக்கு வெப்பத்தை தாங்க முடியாமல் நீர் மீன்களுடைய இழப்பு வந்து நிறையா இருக்கும். இந்தமாரி தாவரங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த வெப்பத்தை வெப்ப நாளங் கோடை காலங்களில் இந்த தாவரங்களுக்கு அடியில் போய் குளுமையாக வந்து இருந்துக்கும். இன்னொன்று, நீ அந்த மீன்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குறதுக்கு ஒரு இயற்கையான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீர்வாழ் உயிரினங்கள் தட்டான், இந்தமாரி நிறைய பூச்சி வகைகள் நீரில் வந்து முட்டையிட்டுட்டு போகும். அந்த பூச்சிகள் இந்த தாவரங்கள் இருந்துச்சுன்னா, நீர்வாழ் தாவரங்கள் இருந்துச்சுன்னா நிறைய நுண்ணுயிர்கள் வந்து இந்த தாவரங்களில் முட்டையிடும். இந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் மீன்களுக்கு வந்து நல்ல உணவாக அமையும். அது நல்ல புரோட்டீனை கொடுக்கும். மீனோட ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியும் நல்லா கொடுக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தணும்.